சீமான் அண்ணனுக்கு சின்னம் இல்ல, ஓட்டும் இல்ல. இப்ப அண்ணாமலை மேல சீமான் அண்ணன் உட்கார்ந்துட்டார். இப்ப என்ன அண்ணாமலை சீமான் அண்ணன் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அப்படியா?
அனைவருக்கும் வணக்கம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்றாரு, சீமானுக்கு வந்து சின்னம் கிடையாது, சீமானுக்கு வந்து ஓட்டும் கிடையாது, சீமான் வந்து என்னுடைய ஸ்லிப்பர்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். சீமானை ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து என்ஐஆர் ரைடு விட்டு பிஜேபியின் பி டீம் இருந்த அந்த கலங்கத்தை வந்து அண்ணாமலை தொடச்சாரு. அதே மாதிரி நாம் தமிழர் சின்னமான விவசாய சின்னத்தை வந்து திட்டமிட்டே வந்து திருடி இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட பி டீம்னு ஒரு பரப்புரை இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து தொடச்சாரு. அதனால அண்ணாமலை வந்து நாம் தமிழர் கட்சியோட ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொன்னார் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குறாரு அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கொடுக்குற மாதிரி. சீமானுக்கு வந்து சின்னம் கிடையாது, சீமானுக்கு வந்து ஓட்டும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எள்ளி நகையாடுறாரு. நான் என்ன கேட்குறேன் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்ட்டு, அதாவது சீமான் வந்து சொந்தமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து மக்களை போய் சந்திச்சு முப்பது லட்சத்துக்கு மேலே வந்து ஓட்டு வாங்கி தமிழ்நாட்டோட மூணாவது பெரிய கட்சியாக வந்து வச்சிருக்கிறாரு. அவர் தான் அந்த கட்சியோட ஓனர், அப்படிப்பட்டவர். ஆனால் நீ யார்? நீ கர்நாடகா வந்து வர்ற, அதாவது எழுபத்தி மூணு ஏக்கர் வந்து வச்சிருக்காருங்க. எழுபத்தி மூணு ஏக்கர் வந்து வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து ஒன்றுமே இல்லை, நான் வந்து ஒரு பரம ஏழை, நான் வந்து கரைப்படியாத கைக்கு வந்து சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரங்க் பட்டியை தூக்கிட்டு வந்தார். கையில் ஒரு ட்ரங்க் பட்டியோட தோளில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டியோட தூக்கி போட்டு, நம்ம ஏன் இவரை வந்து ஆட்டுக்குட்டின்னு சொல்கிறோம் அப்படின்னா அவரோட அடையாளமே ஆட்டுக்குட்டி தான். ஆட்டுக்குட்டியை தூக்கி போட்டு வந்து நான் வந்து அப்படியே ஒரு உத்தம, நான் வந்து விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் எழுபத்தி மூணு ஏக்கர் வச்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து உது ஏழை அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. ஏன்னா நம்ம இப்போ தான் அவர் தாக்கல் பண்ணார்லே, அதான் நம்ம எடுத்து பேசினோம். அந்த சொத்து பட்டியெல்லாம் நம்ம அந்த வீடியோ கூட இருக்கும் பாருங்கள். அப்போ அவ்வளோ சொத்து வச்சுக்கிட்டு நான் ஏழை அப்படின்னு சொல்லி ஆக்டிங் போட்டார். அது மட்டும் இல்லாமல் வடக்கன் காலில் போய் விழுந்தார், பிஜேபி காலில் போய் விழுந்து, ஏன்னா அவர் எல்லார் காலிலையும் வந்து விழுவார் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், காலில் போய் விழுந்து பா வந்த உடனே பாஜகவோட மாநில தலைவர் ஆகிட்டார்ல. அதான் அந்த ஒரு திமிரு, அந்த ஒரு ஆணவ பற்றிலாம் சீமானுக்கு வந்து சின்னம் கிடையாது, சீமானுக்கு வந்து ஓட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து எள்ளி நகையறாரு. அதான் சீமானை வந்து சொல்லியிருப்பாரு, நாம் தமிழர் கட்சி பேசுகிற என்ன அரசியல் பேசுதோ அதை அப்படியே ஆட்டுக்குட்டி பேசுகிறாரு. சீமானை பேசுகிற அரசியல் அப்படியே ஆட்டுக்குட்டி பேசுகிறாரு. நீ ஏன் ஒரு அரசியல் பேச வேண்டியதானே? ஏன்னா ஆட்டுக்குட்டி பேசுகிற அரசியல் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஈடுபடாது. அதனால சீமானை பேசுகிற அரசியலே திருப்பி வந்து அப்படியே வந்து ஒரு கலர் அடித்து வந்து பெயிண்ட் அடித்து பேசுறது. இப்போ சீமானை சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் வந்தால் கள்ளுக்கடையை வந்து திறப்பேன், டாஸ்மார்க் வந்து மூடுவேன், என் பனையை வந்து தேசிய மரமாக வந்து அறிவிப்பேன், பனையிலேருந்து வர்றது பனம்பால், அது வந்து இயற்கை மூலிகை, அது வந்து ஒரு ரெண்டு சம்புக்கு மேலே தான், ரெண்டு சம்பு தான் குடிக்க முடியும், அதுக்கு மேலே குடிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த திட்டமெல்லாம் சொல்கிறார் இல்லையா, அதை அப்படியே வந்துட்டு இந்த ஆள் வந்து ஆட்டுக்குட்டி வந்து காப்பி அடிப்பான், நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை வந்து மூடி விடுவோம், கள்ளுக்கடையை வந்து திறப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாத்தையுமே நீ காப்பி அடித்து வச்சுக்கிட்டு நீ தானே நாம் தமிழர் கட்சி சில்பர்ஸ் எல்லாம் வந்து வேலை பார்க்குற. அப்போ ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சீமானை சரியாக தானே சொல்லியிருக்காரு. அப்போ இந்த இடத்துல அண்ணாமலை மாதிரி ஒரு ஒன்றுத்துக்காகாத ஒரு ஆள், தேசிய கட்சியோட ஒரு அவன் காலில் விழுந்து கட்சி தலைவராக இருக்கிற அவன் வந்து போடா அப்படின்னு சொன்னான்னா நீ வந்து போக வேண்டிதான், வெளியே போடா நாய் அப்படின்னு தூக்கி போட சொன்னால் போயிட்டே இருப்பான். ஆனால் அவர் அப்படி கிடையாது, அந்த கட்சியோட ஓனர். இப்போ நாம் தமிழர் சின்னம் இல்லை சின்னம் இல்லை அப்படின்னு அந்த சின்னத்தை விவசாய சின்னத்தை பறிச்சார் இல்லையா, அந்த திமிரில் அந்த ஆணவத்தில் வந்து பேசுகிறாரு. ஏன்னா சின்னத்தை பறிச்சா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு குறைஞ்சிரும், அதை நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிறனால ஓட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், நாம் தமிழர் கட்சி ஒரு கோடி ஓட்டை தாண்டி போகுது. ஆனால் அண்ணாமலை அதே இடத்துல தான் இருக்கணும்.
இப்போ பாமகவோட கூட்டணி வச்சாலும் சரி, இல்லை வழங்காத போன அந்த டிடிவியோட கூட்டணி வச்சாலும் சரி, எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி, தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பாஜக மலரவே மலராதுங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.